வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Anusham Natchathiram. அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். ஏதோ ஒரு புதிய விஷயத்தை நோக்கி இவங்க எப்பவுமே செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது புதிய விஷயத்தை நோக்கி கற்றுக்கணும் எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். இந்த அனுஷ நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால எல்லா விஷயங்களையுமே எப்பவுமே ஸ்பீடாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவும் விருச்சிக ராசியை சேர்ந்ததுனால எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக ஸ்பீடாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் மற்றவங்க மேலே உண்மையான அன்பு பாசமெல்லாம் வைக்கக்கூடிய நபர்களாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க பேச்சை விட செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகமாக பேசுறது பிடிக்காது, ஆனால் செயலாக செஞ்சு காட்டுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரக்காரங்க தர்மத்தை வழியில் பின்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க இருக்கும் இடத்துல இருந்து புகழ் பெற மாட்டாங்க. அதாவது மற்ற இடத்துல போய் இருந்து இவங்க புகழ் பெறதுல பெரிய ஆளுகள்னு சொல்லலாம். அதாவது வெளிநாட்டுக்கு போய் நிறையா பேரும் புகழும் அடைவாங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு புத்தி கூர்மைங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே இவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் சுய கௌரவங்கிறது இவங்க ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க சொல்லலாம். இவங்களுக்கு சுய கௌரவம் தான் ரொம்பவும் முக்கியம். அதாவது எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, அதில் இவங்க பாராட்டை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதில் சுய கௌரவமும் உள்ளடக்கியவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி, அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானிங் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயமே செய்ய மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க ஒன்றை செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா அந்த செயலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தூக்கமே வரும்னு சொல்லணும். ஏன்னா ரொம்பவுமே பிடிவாத குணம் இவங்களுக்கு உண்டு. அதனால ஒரு செயலை எடுத்துட்டாங்கன்னா அந்த செயல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு மன நிம்மதியே கிடைக்கும்னு சொல்லலாம். அப்புறம் ஆன்மீகத்திலையும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது. அப்புறம் குடும்பத்தை ரொம்பவுமே பாதுகாக்கும் நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு குடும்பங்கிறது ரொம்பவுமே முக்கியமாக பார்க்கப்படும். அதே போல் இவங்களுக்கு கோபங்கிறது ரொம்பவுமே அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்களை யாராச்சும் தப்பாக பேசிட்டாங்கன்னா இவங்களுக்கு கோபங்கிறது ரொம்பவுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் இவங்க காசை சேர்த்திடுவாங்கன்னு சொல்லலாம். பொருளாதார விஷயங்களில் இவங்க ஒரு சிறந்த நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு இவங்க பணம் சார்ந்த விஷயங்கள் சம்பாதிச்சிருவாங்க. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க எதிர்காலத்தை பற்றியே நினைக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு எதிர்கால சிந்தனைகள் தான் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பொருள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும்னு சொல்லலாம். இவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பை ஒப்படைச்சினாலும் சரி அதை சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பை வேணாலும் கொடுக்கலாம். மற்றவங்க பாராட்டக்கூடிய இடத்துல இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே அதுக்காக தான் வாழுவாங்க. அந்த இடத்த இவங்க அடையவும் செய்வாங்க. மற்றவங்க கண்டிப்பாக இவங்க பாராட்டுற அளவுக்கு இவங்க வாழ்ந்து காமிப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆதரவு பார்த்தீங்கன்னா முழுமையாக கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோரின் ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இவங்க பெற்றோர்களை நல்ல விதமாக பார்த்துக்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபடுவாங்க. அதனால இவங்களுக்கு அப்பா அம்மாவையெல்லாம் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிற எண்ணம் இவங்க கண்டிப்பாக இவங்க கிட்ட உண்டு. அப்புறம் இவங்களோட பேச்சுலேருந்து கண்டிப்பாக தேவையில்லாத வார்த்தைகள் வராதுன்னு உறுதியாக சொல்லலாம். எப்பவுமே சிறந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறவங்க அனுஷ நட்சத்திரக்காரங்க. இதில் சிறந்த நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் சேமிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்துட்டாலும் தேவையில்லாத செலவெல்லாம் இவங்க கண்டிப்பாக நீக்கிடுவாங்க. அப்புறம் உறவினர்கள்கிட்ட இவங்க நல்ல பேரை எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகளில் இல்லைன்னா உயர் பதவிகளில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இதுக்கான தகுதியான ஆளுன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இவங்களோட உழைப்புகளை கடுமையாக போட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதாக மாறிடுவாங்க. கண்டிப்பாக உயர் பதவியை அடைவாங்கங்கிறது சொல்லலாம். அதே போல் மற்றவங்களை புண்படுத்தாத எண்ணம் இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். மற்றவங்க மன நோகிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க மேலே உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பயணம் செய்கிறதுலையும் அனுஷ நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பயணம் செய்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். சில அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுயஜாதக அடிப்படையில் கெட்ட நேரம் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போராடி வெற்றி பெறக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு போராட்ட வாழ்க்கையும் பிடிக்கும். அந்த போராடி ஜெயிக்கிற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. குறிப்பாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன செய்யணும்னு தோணுதோ அதையும் மட்டுமே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது மற்றவங்க ஒரு ரூல்ஸ் போட்டு இப்படி தான் நீ வாழணும் இப்படி தான் இருக்கணும்னா அது இவங்க கிட்ட பழிக்கவே பழிக்காது. மற்றவங்க தப்பாக பேசினாலும் சரி, இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதையும் மட்டுமே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் அது வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல பெயரவே உண்டாக்கி கொடுத்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க இவங்களோட செயலும் சிந்தனைகளும் கண்டிப்பாக இருக்கும். அதனால மற்றவங்க கிட்ட நல்ல பெயர் வாங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் பொறுப்பேற்றுருவாங்கன்னு சொல்லலாம். அதாவது குடும்ப பொறுப்பு இவங்க கையில் வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக பேச மாட்டாங்கன்னு சொல்லலாம். மனதில் உள்ளடக்கிய வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கக்கிட்ட மட்டும் இவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. எல்லாக்கிட்டையும் போய் வெளிப்படையாக எதையுமே பேச மாட்டாங்க. அனுஷ நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடுபவராக இருப்பாங்க. இந்த அனுஷ நட்சத்திரம் முதல் பாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய ஆதிக்கம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால சுயகௌரவமும் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் புக்ஸை ரொம்பவுமே ரீடு பண்ணுறவங்களா இவங்க இருப்பாங்க. ஞாபக சக்திங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இவங்ககிட்ட இருக்கும். அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புதன் ஆதிக்கம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு கலை சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்களோட பேச்சுலையும் சரி இல்லைன்னா முக அமைப்பில் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அன்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் தேவையில்லாத செலவுகள்லாம் இவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். பணத்தை சேமிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்தவங்களாக இவங்க இருப்பாங்க.
Anusham Natchathiram மூணாம் பாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயத்தில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போவாங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்க மேலே உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அப்புறம் தலைமை பொறுப்பில் இருக்கிற நபர்களும் இவங்க தான். அதாவது மற்றவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிற இடத்துல இவங்க இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அனுஷ நட்சத்திரம் நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா இதுக்கு செவ்வாய் அதிபதியாக வருவார். அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ரொம்பவுமே ஸ்பீடாக செய்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் தாமதமாக கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. கடுமையான உழைப்பை போடக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட நியாயமாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒருவேளை இவங்களோட கோபத்தை தூண்டி விட்டாங்கன்னா அவங்களோட மனதை எந்த அளவுக்கு புண்படுத்தணுமோ அந்த அளவுக்கு புண்படுத்த வேண்டிய பேச்சுகளை இவங்க பேசிடுவாங்க. இவங்களை கோபப்படுத்தாமல் இருந்தால் மற்றவங்களுக்கு நல்லது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்து வரலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.